ஐஐடி Madras மாணவர்களை சந்தித்த ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி முன்வைத்த கோரிக்கை அடிபணிந்த அமித்ஷா. தொடர்ந்து அரசியல் தலைவர்களில் ஒரு சூப்பர் ஸ்டாராக ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் குறிப்பாக இந்திய இளைஞர்கள் மத்தியிலும் பெண்கள் மத்தியிலும் உருவெடுத்து வருகிறார்கள். பாஜகவினரால் கட்டமைக்கப்பட்ட மோடி அப்படிங்கிற பிம்பம் இன்றைக்கு சிதறி போய் கிடக்கிறது. இந்தியா முழுக்க வேலையில்லா திண்டாட்டங்களும் விலைவாசி உயர்வும் தலை தூக்கி இருக்கிறது. இளைஞர்களுடைய எதிர்காலம் என்ன? தொடர்ந்து இளைஞர்கள் மத்தியில ராகுல் காந்தி அவர்கள் பேசிக்கிட்டு வராரு. இதை பற்றி ஒரு விரிவான செய்தி இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. ஐஐடி Madras யூனிவர்சிட்டியை சார்ந்த மாணவர்கள் ராகுல் காந்தியை டெல்லியில் அவருடைய இல்லத்தில் சந்தித்து ரீ இமேஜினிங் சக்சஸ் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு கலந்துரையாடல் ராகுல் காந்தி அவர்கள் தங்களுடைய சமூக வலைதள பக்கத்தில் அந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அதில் அந்த மாணவர்கள் ராகுல் காந்தியிடம் கேட்கக்கூடிய கேள்விகள் மிக சுவாரஸ்யமாக இருக்கிறது. இன்றைக்கு இந்தியா முழுக்க ராகுல் காந்தி அவர்கள் வந்து அரசியல் தலைவர்கள் மத்தியில் ஒரு சூப்பர் ஸ்டாராக திகழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அதில் ஆச்சரியத்துக்கு ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ரெண்டாயிரத்தி பதினான்குலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தினா ஒரு பப்பு, அவர் வந்து ஒரு இளவரசர், குடும்ப அரசியல் பின்னணியிலிருந்து வந்தவர், காங்கிரஸ் கட்சியினாலே ஊழல் கட்சி, காந்தி குடும்பம் தான் காங்கிரஸ் கட்சியை நாட்டை சீரழிச்சது அப்படின்னு மோடி அவர்கள் பண்ண அந்த டிஃபமேட்டிவ் பிரச்சாரத்தினால கோடி மீடியாக்களும் அதை கையில் எடுத்து இந்தியா முழுக்க பரப்புனதுனால அப்படி ஒரு நரேட்டிவ் இருந்தது. ராகுல் காந்தி அவர்களுடைய பாரத் ஜோடோ நீதி யாத்திரை ஒன்றாவது யாத்திரை, இரண்டாவது யாத்திரை மற்றும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா முழுக்க ராகுல் காந்தி அவர்கள் பண்ண அந்த தீவிரமான ஒரு பிரச்சாரத்தின் மூலமாக இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை இளைஞர்களும் பெண்களும் ராகுல் காந்தியை ஒரு மாபெரும் தலைவராக பார்க்க தொடங்கியிருக்கிறாங்க. அவருடைய வளர்ச்சி வந்து டோட்டலாகவே அப்கிரேட் ஆகியிருக்கு அப்படின்னு சொன்னால் அதில் மாற்றத்துக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா ராகுல் காந்தி அவருடைய இந்திய மக்களை குறித்ததான ஒரு பார்வை, பாரதிய ஜனதா கட்சி எல்லாத்தையும் ஒற்றை சித்தாந்தத்திற்குள்ள அடைக்க முயற்சி செய்கிறது. இந்தியாவை கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இந்திய மக்களுக்குள்ள பிரிவினையையும் ஏற்றத்தாழ்வுகளையும் உருவாக்குனது ஒரே சித்தாந்தம் தான். அதுதான் அந்த சனாதன மனுஸ்மிருதி சித்தாந்தங்கள். அதை தான் ஆர்எஸ்எஸ் பி பின்பற்றுகிறது, பிஜேபி அதை தான் கையில் எடுத்து வச்சிருக்கிறது, அதை வச்சு தான் இந்தியாவையே சீரழிச்சு வச்சிருக்கிறாங்க அப்படின்னு ராகுல் காந்தி இப்போ வரைக்கும் ஸ்டப்பானா தொடர்ந்து அதை பிரச்சாரத்தை மேற்கொண்டுக்கிட்டு வராரு. பிஜேபியினுடைய மாடலே வந்து கிரானி கேபிட்டலிஸ்ட்டை உருவாக்கிட்டு அவர்கள் கண்ட்ரோலில் ஒட்டுமொத்த எக்கானமியை வச்சுக்கிட்டு அரசு அதிகா அதிகாரங்களையும் வளங்களையும் ஒரு சில தரப்பினர்கிட்டே வச்சுக்கிட்டு பெர்மனண்ட்டாக ஆட்சியில் உட்காரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபாசிஸ்ட் ஸ்டைலை தான் பிஜேபி பின்பற்றுது அப்படிங்கிறத மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டினதுலையும் ராகுல் காந்திக்கு முக்கிய பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லணும் கண்டிப்பாக. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஆட்சிக்கு வர துடிக்கிறதுக்கும் மெஜாரிட்டியை வந்து அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றி இடஒதுக்கீடை ஒழிக்கிறதுக்கும் அதற்கான திட்ட செயல் திட்டங்களை தான் அவங்க வச்சிருக்கிறாங்க. அந்த காரணத்திற்காக தான் அவர்கள் வந்து வேறு வேறு வழிகளை வந்து அவர்கள் பின்பற்றுகிறார்கள். ஆனால் அஜெண்டா எல்லாமே ஒன்று தான் அப்படிங்கிறதையும் எக்ஸ்போஸ் பண்ணது ராகுல் காந்தி அவர்கள் தான். குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் ஒரு புதிய அரசியல் விஷயத்தையே அவர் ஏற்படுத்தி இருக்கிறாருன்னு சொல்லலாம். ஒரு விதையை வந்து விதைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா, எளிய நடைமுறையில் இந்தியா முழுக்க வந்து மக்களை வந்து கேள்வி கேட்க ஊக்குவிச்சிருக்கிறாரு. காரணம் என்னன்னா, இன்றைக்கு எடுத்து பாருங்க, ஒவ்வொரு பெரிய அரசு துறையாக இருக்கட்டும் இல்லை தனியார் துறையாக இருக்கட்டும், எந்த சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் வந்து டாப் மோஸ்ட் பதவிகளில் இருக்காங்கன்னு கொஞ்சம் தூ சீர்தூக்கி பாருங்க. ஒரு குறிப்பிட்ட சில குடும்பங்கள் மட்டுமே ஒட்டுமொத்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிகளுடைய பதவிகளை வந்து அலங்கரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இருக்கக்கூடிய தொண்ணூத்தெட்டு செக்ரட்டரிஸ், ஒன்றிய அரசு பதவிகள் இருக்கக்கூடிய டாப் மோஸ்ட் செக்ரட்டரி பதவிகளில் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்த செக்ரட்டரிஸ் தான் இருக்கிறாங்க. ஐம்பது சதவீதத்துக்கு மேலே இருக்கக்கூடிய ஓபிசி பிரிவினர் சைட்லேருந்து ஏன் வரவே இல்லை, எஸ்சி எஸ்டி பிரிவினரில் இருக்கக்கூடியவங்க ஏன் அவங்களால வர முடியலை அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்வியை ராகுல் காந்தி கேட்டிருக்கிறாரு. இந்த கேள்வி வந்து ஆர்எஸ்எஸ் அமைப்பினுடைய ஆணிவேரையே ஆடச் செய்திருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். ஸோ தொடர்ந்து இப்போ ராகுல் காந்தி அவர்கள் வந்து இளைஞர்கள் மத்தியில் தொடர்ந்து கலந்துரையாடல் பண்ணிக்கிட்டு வராரு. ஸோ அந்த அடிப்படையில் ரீஇமேஜினிங் சக்சஸ் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் ஐஐடி மெட்ராஸை சார்ந்த ந மாணவர்கள்கிட்ட கலந்துரையாடுறாரு. அதில் அவர் கேட்குறாரு, இயல்பாக சக்ஸஸ்னால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க அப்படின்னு சொல்கிறப்ப சந்தோஷம்னு சொல்கிறாங்க, சாட்டிஸ்ஃபேக்ஷனு, நம்ம ஒன்று செய்யணும்னு நினச்சதை அதை செஞ்சு முடிச்சிட்டோம்னா சக்ஸஸ்னால் அந்த மாணவர்கள் சொல்கிற இடத்துல ஏன் யாருமே மணியை வந்து சொல்ல மாட்டீங்க, பணம் தான் சக்ஸஸ்ன்னு சொல்ல மாட்டீங்கன்னு ராகுல் காந்தி அவர்கள் கேட்ட கேள்விக்கு அந்த மாணவர்கள் மணி ஒரு பார்ட்டு தான், சக்ஸஸில் நிறையா இருக்குது அப்படின்னு ஒரு புரிதலோடு அந்த மாணவர்கள் சொன்ன பதில் வந்து ரா ராகுல் காந்தி உண்மையிலேயே அதை நான் அப்ரிஷியேட் பண்ணுறேன் அப்படிங்கிற லெவலில் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதில் அரசியலும் அவர் பேசியிருக்கிறாரு. பிஜேபி பிஜேபியினுடைய அரசாங்கம், ஆர்எஸ்எஸ் அந்த சித்தாந்தம் எதை அடைய துடிக்கிறது, ஆனால் காங்கிரஸ் எதை செய்ய துடிக்கிறது, அமெரிக்காவிற்கும் சைனாவுக்கும் இடையே இருக்கக்கூடிய வித்தியாசம், இந்தியாவை அப்படி ஒற்றை கண்ணோட்டத்தில் பார்க்க முடியுமா, கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் நான் நடைபயணம் மேற்கொண்டு நான் ஒரு புரிதலுக்கு வந்திருக்கிறேன், இந்திய மக்கள் இந்திய மண் அப்படிங்கிறது வேறு விதமான செட்டப் உள்ளது, ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஏன் ஒவ்வொரு மாவட்டத்திற்குமே கலாச்சார வேறுபாடுகள் இருக்குது. தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டலாமே கோயம்புத்தூருக்கு ஒன்று இருக்கும், மதுரைக்கு ஒன்று இருக்கும், பழக்க வழக்கங்கள் வேற இருக்குது, எல்லாருக்கும் ஒரே மாதிரியான சட்டங்களை கொண்டு வர முடியாது. ஆனால் அந்த ஒரே மாதிரியான சட்டங்களுக்குள்ளதான் பாஜக வந்து நம்மளை திணிக்க நினைக்கிறது, அது ஒரு நாளும் எடுபடாது அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். இப்போ இளைஞர்கள் மத்தியில் RahulGandhi அவர்கள் பேசக்கூடிய இந்த அரசியல் விழிப்புணர்வு பிரச்சாரம், அவர் முன்வைக்கக்கூடிய வாதங்களும் கருத்துக்களும் வரவேற்கப்படுகிறன அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பின்புறத்திலிருந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள் முழுக்க மோடியையும் மோடி அவர்கள் தரப்புலேருந்து கட்டக்கூடிய அந்த பொய் கட்டமைப்புகளும் அவதூறுகளும் அந்த ப்ராப்பகேண்டா எல்லாத்தையுமே மக்கள் பார்த்து பார்த்து டயர்டாகி இதில் பொய் தான் இருக்குது, பேசிக்கிட்டே தான் இருக்காங்களே தவிர காரியம் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. இளைஞர்களுக்கு இரண்டு கோடி பேருக்கு வேலைவாய்ப்பை உருவாக்குவேன்னு சொன்னார். பத்து வருஷம் ஆச்சு, இந்நேரம் இருபது கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கியிருக்கணும். அந்த இளைஞர்கள் எல்லாருமே கல்யாணம் பண்ணியிருந்தாங்கன்னா இந்நேரம் நாற்பது கோடி குடும்பங்கள் வந்து செல்வ செழிப்பாக மாறி இருக்கணுமே. ஆனால் ஆகலையே, எதுவுமே நடக்கலையே. ஆனால் அதை பற்றி ஒரு வார்த்தை கூட மோடியோ பிஜேபியோ பேச மாட்டேங்குது, பொறுப்பும் ஏற்றுக்க மாட்றாங்க. ஆனால் எதுக்கெடுத்தாலும் நேருவையும் காங்கிரஸையும் ராகுல் காந்தியும் தான் திட்டிகிட்டு இருக்கிறாரு. இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு இன்றைக்கு இளைஞர்கள் சமூக வலைதளத்தில் கே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. கருப்பு பணம் என்னாச்சு? கருப்பு பணம் வந்து பதினஞ்சு லட்சம் மீ கருப்பு பணத்தை மீட்டுட்டு வந்து பதினஞ்சு லட்சம் போடுவேன்னு சொன்னாரே, அதெல்லாம் என்னாச்சு அப்படிங்கிற கேள்விகளை இன்றைக்கு இளைஞர்கள் கேள்வி கேட்க தொடங்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கல, வேலை வாய்ப்பு கிடைச்சி வேலைக்கு போனாலும் கிட்டத்தட்ட முப்பது நாற்பது சதவிகிதம் டேக்ஸ்லேயே போயிடுது, ஜிஎஸ்டியில் போயிடுது. இது என்ன விதமான அரசாங்கம்? அரசுக்கு வந்து வேற வாழ்வாதாரமே உருவாக்க தெரியாதா? அரசுக்கு வருமானம் ஈட்டக்கூடிய வகையில் வேற எந்த சோர்ஸையுமே அவர்கள் ரெடி பண்ணலையா அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு படித்த இளைஞர்கள் கேள்வி கேட்க தொடங்கி இருக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே இளைஞர்களுடைய இந்த அதிருப்தி, இளைஞர்களுடைய இந்த விரக்தி வந்து RahulGandhi பக்கம் ஒரு சாஃப்ட் கார்னர் எடுக்க தள்ளுகிறது அப்படின்னே சொல்லலாம். இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய நடுத்தர வர்க்க, அதாவது நடுத்தர வயது இளைஞர்கள் வந்து ராகுல் காந்தியையும் பிரியங்கா காந்தியையும் உற்று கவனிக்கிறார்கள். அவங்க கிட்ட ஒரு பொய் இல்லை, மாய்மாலம் இல்லை, உண்மையை பேசுகிறாங்க, பகட்டு இல்லை, ரியாலிட்டியை பேசுகிறாங்க. ஆனால் மோடி தரப்புலையோ பிஜேபி தரப்புலையோ ஒரு சில விஷயங்கள் தவற பண்ணிட்டு அந்த தவறை ஒத்துக்க மாட்றாங்க, அதை மறைக்கிறதுக்கு டைவர்ஷன் பண்ணுறாங்க. இவர்கள் தான் ஊழலுக்கு எதிராக பேசினவர்கள். ஆனால் ஊழல் செஞ்ச பல பேரை அவங்க கட்சியில் சேர்த்துருக்கிறாங்க, கூட்டணியில் சேர்த்துருக்கிறாங்க, பதவிகள் கொடுத்துருக்குறாங்க. அவர்கள் முதல் நாள் பேசினதே அடுத்த நாள் மாற்றி பேசுகிறாங்க. இது எந்த விதத்தில் ஏற்றுக்கொள்ள முடியும்னு ஒரு காலத்தில் மோடியின் விசிறிகளாக இருந்தவர்களே இன்றைக்கு இந்த மாதிரியான கேள்விகள் எல்லாத்தையும் கேட்க தொடங்கி இருக்கிறார்கள் அப்படின்னு தான் பார்க்கணும். ஸோ அரசியலமைப்பு சட்டம், பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் கொண்டு வந்த அந்த பல திட்டங்களை மறைமுகமாக பிஜேபி வந்து டைல்யூட் பண்ண முயற்சி செய்கிறது. இப்போ வேலை வாய்ப்பில் வந்து இடஒதுக்கீடுக்கு இடம் கொடுக்காம தனியார் துறையை பயன்படுத்தி அதை சீரழிக்க துடிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. இப்போ நேற்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா ஏகலைவனை போல இளைஞர்களுடைய கட்டவரலையும் இந்த பா பாஜக அரசு வந்து நசுக்குகிறது. பீகாரில் வந்து அங்கே மாநிலத்தில் நம்ம ஊரில் எப்படி டிஎன்பிசின்னு இருக்குதோ அங்கே அது மாதிரி அரசு தேர்வுகளில் முறைகேடுகள் நடந்திருக்குது. அதை ஒழுங்குபடுத்துவதற்கு அங்குள்ள ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிஜேபி கூட்டணி இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் அரசு தவறி இருக்கிறது. ஏன் உத்தரப்பிரதேசத்தில் எவ்வளவு பெரிய முறைகேடுகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு.
மத்திய பிரதேசத்தில் வியாபியம் ஸ்கேம் நடந்தது. இப்படி ஒவ்வொரு இடங்கள்லையும் மாணவர்களுடைய எதிர்காலத்தை சிதைக்கிற வகையில தான் இந்த பாஜக அரசு திட்டங்களையும் கொண்டு வராங்க, ஊழலையும் நடைபெற அனுமதிக்கிறாங்க. ஆனால் இதை எதையுமே ஒரு சீரியஸாக மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் விவாதிப்பதில்லை. அப்படி விவாதிச்சாங்கன்னா அவங்க மேலே ரைடு போகும். அப்படி ரைடு போ ரைடுக்கு பயந்து எதுக்கெடுத்தாலும் மோடியை துதிபாதிக்கிட்டே இருந்துச்சுன்னா இந்தியாவினுடைய நிலைமை என்ன ஆகுது அப்படிங்கிற கேள்வி தான் இன்றைக்கு இளைஞர்களோட மனதில் உருவாகி இருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப ராகுல் காந்தி அவர்களை அரசியல் தலைவர்களில் ஒரு சூப்பர் ஸ்டாராகவே பார்க்குறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். தொடர்ந்து ஒரு மீனிங்ஃபுல்லான டிஸ்கஷனை ராகுல் காந்தி நடத்திக்கிட்டு வராரு. எழுச்சியூட்டக்கூடிய வகையில், சிந்திக்கக்கூடிய வகையில் இந்த மாதிரியான விவாதங்களில் ஏற்படுத்திக்கிட்டு வராரு. மாறாக பாஜக பாஜக தலைவர்கள், அமைச்சர்கள் எல்லாம் அவங்க பேசுகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பில்டப் ஸ்டோரிஸ் தான் பேசுகிறாங்க. ஹிந்து முஸ்லீம் வெறுப்பை பேசுகிறாங்க. பாஜகவினுடைய அமைச்சர் ஒருத்தர் பேசுகிறாரு, கேரளா தான் சொந்த மாநி நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் அது வந்து மினி பாகிஸ்தான் மாதிரின்னு பேசுகிறாரு. எப்படி அவர்களுக்கு நாக்கு வருதுன்னு தெரில. காங்கிரஸ் கட்சிக்கு ஓட்டு போட்டுட்டாலே அவங்க பாகிஸ்தான்காரங்களா? இப்படியெல்லாம் பேசுனா அந்த நாடு என்ன ஆகும் அப்படிங்கிறதான் ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்குது. இது எல்லாமே இன்னைக்கு இளைஞர்கள் புரிந்து கொள்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக இளைஞர்கள் கூட்டம் வந்து இந்த பக்கம் காங்கிரஸ் கட்சி பக்கமும் இந்த சமூக நீதி பக்கமும் சாஞ்சிக்கிட்டு வர்றதை பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட நாற்பது சதவிகிதத்துக்கு மேலாக இந்தியாவில் இளைஞர் சக்தி வந்து இருக்குது. ஸோ எதிர்காலம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல முடிவுகள் எடுக்கும் அரசியல் அடிப்படையில் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.